ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கஞ்சா புழக்கம் அதிகரிப்பு, மாவட்ட ஆட்சியரிடம் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பரமேஸ்வரமங்கலம் கிராமத்தில் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆய்வு செய்தார். அவரை ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா சங்கர் வரவேற்றார். பின்னர் இருளர் இன மக்களுக்கு பி எம் ஜென்மம் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டும் பணியை ஆய்வு செய்த ஆட்சியர் தரமாகவும் விரைவாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்ததாரர் சங்கரிடம் ஆட்சியர் அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து இலுப்பை தண்டலம் கிராமத்தில் ஆய்வுப் பணிக்கு ஆட்சியர் சென்றபோது தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த நெமிலி கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சாய்குமார் மனு ஒன்றை அளித்தார். அப்போது அவர், இங்கு கஞ்சா புழக்கம் அதிகமாக உள்ளது, வழிப்பறிகளும் அதிக அளவில் நடக்கிறது. எனவே மெயின் ரோட்டிலிருந்து இலுப்பை தண்டலம் கிராமத்திற்கு வரும் வழியில் மின்விளக்குகள் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அரிக்களப்பாடியில் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு கடனுதவி வழங்கல் மற்றும் கண்காட்சியை ஆட்சியர் சந்திரகலா பார்வையிட்டார். முன்னதாக மகளிர் சுய உதவி குழுவினர் ஆட்சியருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் மகளிர் சுய உதவி குழுவினரிடம் ஆட்சியர் கலந்துரையாடி என்னென்ன குறைகள் உள்ளது என்று கேட்டறிந்தார். மேலும் மகளிர் குழு கண்காட்சியை பார்வையிட்ட ஆட்சியருக்கு திடீரென தூய்மை பணியாளர்கள் சால்வை அணிவித்தனர். சற்றும் எதிர்பாராத நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆட்சியர் கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்த போது தூய்மை பணியாளர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா, அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் வெங்கடேசன், வட்டாட்சியர் ஸ்ரீதேவி, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயஸ்ரீ சிவக்குமார், கிராம நிர்வாக அலுவலர் கலைவாணன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
போயிட்டு உள்ளேருந்து உள்ளேருந்து வெளியே வர நம்ம டைம் அவங்க வர டைம் நைட்டு ஃபுல்லாக எழுதி விடுறாங்க. அதனால் லைட்டு மட்டும் ஃப்ரண்ட்லேருந்து போட்டு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா லேடிஸ்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க நைட் டைம் ரொம்ப பிரச்சனையாக பண்ணுறாங்க. அதுக்காக நீங்கள் அங்கேருந்து இந்த ஊர் வரைக்கும் லைட் மட்டும் கொஞ்சம் பண்ணி
அண்ணா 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 இருண்ணா. நீ கொஞ்சம்.
வேற என்ன தொழில் பண்றோம்? அல்லனா இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு? ஒரு குரூப் குரூப்பா வந்து ஒரு தொழில்ல நம்ம வந்து தொழில் தொடங்கலாம்.
அங்கே இருக்கிற விஹெச்என் அங்கே போய் எல்லா பாப்புலேஷன் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒன்று இது வேணும். அது மட்டுமே இல்லாமல் நம்ம ஆர்பிஎஸ்கே மூலமாக நம்ம சின்ன குழந்தைய வந்து நம்ம வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம். வருஷ வருஷத்துக்கு ரெண்டு டைம் வந்து ஆர்பிஎஸ்கே ஸ்க்ரீனிங் நடக்கும் எல்லா அங்கன்வாடி சென்டர், அதே அதே மாதிரி ஸ்கூல்ஸ்ல எல்லாம். அங்கேயும் வந்து யாரும் விட்டு விட்டு போக மாதிரி அந்த நம்ம வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு யாராவது இருப்பாங்க, இல்லைன்னா ஆட்டிசம் இருக்கும், இல்லை தெரியவே வராது நமக்கு வந்து. அது பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்கு போகிற டைமில் தான் தெரிய வருது. அந்த மாதிரி குழந்தை வந்து இனிஷியல் ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவருக்கு தேவை இருக்கிற வந்து
பப்ளிக் என்ன சொல்ல வரீங்க மேடம்? பப்ளிக் இது மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க கோஆப்ரேட் பண்ணணும் இல்லையா?
இதில் இல்லை, அது ஸ்கூல்ல தான் டைரெக்டாக பண்ணுவோம்.
இதில் தான் இது இப்போ தகவல் ஸ்கூல் தான்.
ஸோ ஸ்கூலில் தான் பண்ணுவோம். ஸ்கூல் அங்கன்வாடி சென்டரில் டைரெக்டாக பண்ணுவோம். இது பப்ளிக் வந்து அவர்கிட்ட கேட்கறது இல்லை.
ஓகே, சரி
அங்கேயே போய் பண்ணும்போது நம்ம எல்லாம் வெரிஃபை பண்ணாதான் அப்போ தெரிஞ்சிடும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபிகேஷன் நம்ம பண்ணணும். அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்பேன்.
மேடம், இப்போ கோடை. Thank you, thank you.
Thank you, thank you, thank you.
Inspection நல்லா தான் இரு இருக்குது. பட் வந்து சின்ன வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேப்ஸ் எங்கே எங்கே இருக்குது. சில ஸ்கூலில் வந்து காம்பவுண்ட் வந்து இன்கம்ப்ளீட் இருக்குது, இல்லைன்னா கேட் இல்லை, இல்லை வந்து டாய்லெட் வந்து புதுசாக கட்டுறதுக்கு கேட்டாங்க. வந்து ரெண்டு ஸ்கூலில் வந்து டாய்லெட் இருக்குது, எக்ஸ்ட்ரா டாய்லெட் வேணும்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து கேட் எல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் தான் வந்து இஷ்யூ வந்துருச்சு. அதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த இந்த வருஷம் ஏபியில்.
Thank you.